என் மகளே, என் மகனே, உங்களுடைய அனுதின வாழ்க்கையிலே உங்களுக்கு நெருக்கம் வரும், போராட்டம் வரும். இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தராகிய நான் உங்களுக்கு விடுதலையை கொடுப்பேன். இவைகள் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை ரட்சித்து உங்களை அற்புதமாக நடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களிகூறுவார் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, உங்களின் தேவனாகிய கர்த்தராகிய நான் உங்கள் நடுவிலே இருக்கிறேன். என் ஜனமாகிய உங்களுடனே கர்த்தராகிய நான் இருப்பது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். கர்த்தராகிய நான் வல்லமை உள்ள தேவன். நான் உங்களை ரட்சிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கலக்கம், வேதனை போன்றவைகளில் இருந்து உங்களுக்கு விடுதலையை உண்டாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, கர்த்தராகிய நான் வல்லமையுள்ள தேவன் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். உங்களுக்கு விரோதமாக எழும்பியுள்ள சத்துருக்களை காட்டிலும் கர்த்தராகிய நான் வல்லமையுள்ள தேவன் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தராகிய நான் நீதிமான்களாக பரிசுத்தவான்களாக வாழக்கூடிய என் ஜனமாகிய உங்களுடனே இருக்கும் பொழுது நீங்கள் எதற்கும் பயப்படாமல் இருங்கள் என்று சொல்லுகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடனே இருக்கிறார். அவர் வல்லமையுடைய தேவன். எனக்கு இருக்கக்கூடிய இந்த காரியத்திலே கர்த்தராகிய தேவன் இன்று எனக்கு வல்லமையை கொடுத்து ரட்சிப்பார் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னை விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் இன்று கண்டு கொண்டிருக்கக்கூடிய கலக்கமான வேதனையான சோதனை காலங்களில் இருந்து இன்றே உங்களுக்கு விடுதலை கிடைத்துவிடும் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். உபாகமம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, நீதிமான்களாக வாழக்கூடிய என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் இரக்கமுள்ள தேவனாக இருப்பேன் என்பதை சொல்லுகிறேன். அதனால் என் ஜனமாகிய உங்களை நான் கைவிட மாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என் மகளே, என் மகனே, என் ஜனமாகிய நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு கர்த்தராகிய நான் உங்களுக்கு தண்டனைகளை கொடுத்திருந்தால் நீங்கள் இந்த பூமியில் இருக்க முடியுமா என்பதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தராகிய நான் இரக்கமுள்ள தேவனாக இருப்பதினால் கர்த்தராகிய நான் உங்களை கைவிடாமல் உங்களை பாதுகாத்து வழி நடத்துகிறேன் என்று சொல்லுகிறேன். என் மகளே, என் மகனே, நீங்கள் இன்று செய்த தவறான காரியங்களை குறித்து கர்த்தராகிய என்னிடத்திலே ஜெபத்தினிலே மன்னிப்பு கேளுங்கள். என் மகளே, என் மகனே, இப்பொழுது உங்கள் உள்ளத்திலே கை வைத்து என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். ஜெபத்தினிலே, கர்த்தாவே, நீங்கள் என்னுடனே இருக்கிறீர்கள். தேவனே, நீங்கள் என்னுடனே இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் வல்லமையுள்ள தேவன். தேவனே, நீங்கள் எங்களை ரட்சிப்பீர்கள் என்று உங்களை விசுவாசிக்கிறோம். கர்த்தாவே, நீங்கள் என்னுடன் இருப்பதனால் எனக்கு நீங்கள் ஜெயம் கொடுப்பீர்கள் என்று உம்மை விசுவாசிக்கிறேன். தேவனே, இன்றைக்கு எனக்கு இருக்கக்கூடிய வேதனை சோதனையான காரியங்களில் இருந்து இன்றைக்கு எனக்கு வெற்றி தரும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறேன் என்று என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். கர்த்தாவே, நீங்கள் இரக்கமுள்ள தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நீங்கள் இரக்கமுள்ள தேவனாக இருப்பதினால் என்னை கைவிடாமல் நடத்துகிறீர் என்று உம்மை விசுவாசிக்கிறேன். தேவனே, என்னுடைய வாழ்க்கையிலே என்னை கடைசி வரை கைவிடாமல் நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று என்னை நோக்கி ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் உங்களின் ஜெபத்தின் சத்தத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.